அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ரெண்டு பொதுவான விஷயங்கள். ஒன்று, கூடாரவல்லி வந்து ஜனவரி பதினொன்று அன்று வர உள்ளது. எப்பவுமே அந்த டேட்டில் தான் வரும். அந்த பிப்ரவரி இருபத்தி ஒம்பது ஒரு வருஷம் கணக்கு வந்தால் தான் அது ஒரு நாள் தள்ளி போகும். ஸோ அந்த வகையில் அதோட நாளோட சிறப்பு உங்களுக்கு தெரியும். ஆண்டாள் தன்னுடைய நோன்பை முடிக்கின்ற நாள் அது. அந்த நாளில் ஆக்சுவலாக பிறக்கிற குழந்தைகள், அதாவது கூடாரவல்லி அப்படின்னும் போது மார்கழி இருபத்தேழு, அந்த நாளில் பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே என்ன சிரமம் எப்படி இருந்தாலும் சாப்பாடுக்கு மட்டும் அவங்களுக்கு பஞ்சமே இருக்காது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நான் நானும் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த கூடாரவல்லியில் பிறந்த பிள்ளைகள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி லிவிங்காக தான் இருக்காங்க. யாரும் பஞ்சம் பட்டினியில் இருந்து நான் பார்த்த கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தாயாரோட நாள் அது. பொதுவாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நானே கூட ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு அக்கார வடிசல் சாப்பிட்டுட்டு வந்துடுவேன். அது சிறப்பல்ல, அது நிச்சயமாக அது சிறப்பில்லை. கூடாரவல்லி அன்னைக்கு நிச்சயமாக Annadhanam பண்ணணும். இந்த வருஷத்துலேருந்து நம்ம வந்து சபதம் ஏற்போம். ஸோ ஜனவரி பதினொன்று அன்று நம்மளால் முடிந்த வரைக்கும் ஒரு பத்து பேருக்கு இருபது பேருக்கு Annadhanam பண்ணுவோம். இன்ஃபேக்ட் ஒரு கோயின்சிடென்ஸ் என்னென்னா, கோயம்புத்தூருடைய இந்து கான்ஃபரன்ஸ், இந்து மாநாடு ஜனவரி பதினொன்று நடைபெற உள்ளது. நான் எதேச்சாவே வந்து சாப்பாடுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிட்டேன். நான் சாப்பாடுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டோடனே கார்த்திகேயன் வந்து உடனே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். சுங்குவார்சத்திரம் கார்த்திகேயன். அது என்ன ஒரு நாலு அஞ்சு லட்ச ரூபா ஆகும். பட் அதை வந்து இது தெரிஞ்சு ஆண்டாள் பண்ணலாம், தெரியாமல் பண்ணலாம் தெரியாது. ஸோ நான் பண்ண போகிறேன் அன்றைக்கி Annadhanam தனிப்பட்ட சொக்கலிங்கமாக. நீங்களும் உங்கள் ஊரில் இல்லாதவங்களுக்கு இயன்றதை கொடுங்கள். அது ரொம்ப ரொம்ப பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏதோ இந்த விஷயத்தை இன்றைக்கி இது சம்மந்தமாக வகுப்பில் ஒரு விஷயம் வரும்போது அதை ஞாபகப்படுத்தி வச்சுக்கிட்டேன், நம்ம இன்றைக்கி சொல்லணும் வீடியோவில்னு சொல்லிட்டு. இதை நான் மறந்துட்டேன். இது வரைக்கும் நான் எங்கேயுமே சொல்லலை, சொன்னதில்லை. இதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ இனிமேல் கூடாரவல்லி அப்படின்னா மார்கழி இருபத்தேழு அன்று நாம் போய் கோயிலில் வந்து வாங்கி சாப்பிட்றது விஷயம் இல்லை, எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். நம்மால் முடிந்த அளவுக்கு கடன் வாங்கியாவது சாப்பாடு போடுங்க என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அறிவுரைன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. So it's my request. Number ரெண்டு, ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்முடைய காசி பிரயாணம், ரயில் பிரயாணம் ஆயிரத்தி முந்நூறு பேர் ட்ரெயினில் கூட்டு போய் ட்ரெயினில் கூட்டு வரணும். பெரிய வேலை, செம்ம பெரிய வேலை. ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸோடு அப்படின்னும் போது அதுக்கான நம்பர் எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு மூணு ரெண்டு seven two double zero three zero zero eight three two. சித்ரான்றவங்க தான் அந்த ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இன்னும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணல. ஏன்னா அவங்க இப்போ தான் எங்களோட டீம் மெம்பர்ஸ்லாம் போய் உட்காந்து ஸ்டடி பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ ஆகும், ஆட்டோக்கு எவ்வளோ ஆகும், ரூமுக்கு எவ்வளோ ஆகும், ஃபுட்டு ஆஃப்கோர்ஸ் ஃபுட்டு நம்ம கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய விஷயம். அங்கே ஃபுட்டு சமைக்கணும்னா அதுக்கு எவ்வளோ கூலி கொடுக்கணும், எவ்வளோ ரெண்டல் விஷயம், கூலின்றது ரெண்டல், எல்லா விஷயத்தையும் அணு அணுவாக பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு மூணு நாள்லேருந்து நாலு நாள் ஆகும் எக்ஸாக்டாக ரேட் அட அரைவ் பண்ணுறதுக்கு. ஸோ கொஞ்சம் அதனால் நீங்கள் உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிங்க, போகணுன்னு முடிவு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ரேட்டுன்றது வந்து உங்களுக்கு கடவுள் வழி நடத்துவார். நம்பர் ரெண்டு, ஒரு முக்கியமான விஷயம், அன்றைக்கி அந்த தேதியில் போனால் குளிர் இருக்குன்னு யாரோ கமெண்ட் பண்ணுறாங்க. அது உண்மை தான். நம்ம ஏசியில் போகிறோம், ஏசியில் வரப்போகிறோம். வெளி இடத்துல குளிர் இருக்கும், கொஞ்சம் குளிர் இருக்க தான் செய்யும். காதுக்கு மஃப்ளர், அந்த குரங்கு குல்லாய், ஷால், இதெல்லாம் நம்ம நம்ம தயார் பண்ணிக்கணும். இப்போ Sabarimala க்கு போனால் குளிர் இருக்கும், பெங்களூர் போனால் குளிர் இருக்கும், கோயம்புத்தூர் போனாலும் குளிர் இருக்கும். ஸோ அதுபோல் இது ஒரு விஷயமா எடுத்துக்க வேண்டாம். நம்மளுடைய இலக்கு வந்து varanasi போனோம், திரிவேணி போனோம், கயா போனோம், அயோத்தி போனோம், அவ்வளோதான். ஒரு வடநாட்டு பயணம் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ண போகிறோம். அது இது வரைக்கும் யாருமே பண்ணியிருக்க முடியாது, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி கூட ரெண்டு நாள் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் இன்பிட்வீன் நான் அந்த ஒரு வீடியோ போடுறேன், இன்னும் டிஸ்கஷன்ஸ் இருக்குது. அதில் எல்லோரும் சொன்னாங்க சாப்பாடு சூப்பர் சார், சாப்பாடு சூப்பர். நினச்சிருந்தா ஏதாவது குற்றாலத்தில் ஏதாவது ஹோட்டலில் வாங்கி கொடுத்துருக்கலாம். அது வந்து என்னுடைய, நான் அப்படி பண்ண மாட்டேன். அதனால் நமக்கு நம்ம லாபம்தான். ஒரு வகுப்பு எடுத்தால் லாபம்தான், எனக்கு இல்லை, வகுப்பு எடுப்பவர்களுக்கு. நான் ஒரு விசிட்டிங், என்ன சொல்கிறது, விசிட்டிங் ப்ரொஃபஸர் தானே, நான் ஒரு ஃப்ரெண்ட்லி ஜாப் தானே பண்ணுறேன். ஆனால் அது ஒரு ஃப்ரெண்ட்லியாக பண்ணால் கூட சாப்பாட்டில் மட்டும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுன்றது நினைக்கக்கூடிய ஆள் எப்போதுமே. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு வாரம் நம்ம கூட பயணப்பட போகிறாங்க நம்ம மக்கள் அப்படின்னும்போது, இவ்வளோ நாள் ஒரு பேரை வாங்கிட்டு ஒரு சோத்து விஷயத்தில் போய் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் இது போல் உணவை யாருமே இது போல் ட்ரிப்பில் கொடுத்துருக்க முடியாது. அதாவது எனக்கு இது வேணும்னு நினைக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அங்கே இருக்கும். இதுதான் என்னுடைய பிளானிங். சொக்கலிங்கம் பிளானிங்கை நீங்கள் பார்க்கணும். சொக்கலிங்கத்தை பிளானிங்கில் ஏதாவது குறை கண்டுபிடிக்கணுன்னா நான் ஓப்பன் பெட் எடுத்துக்கிறேன். என்னோடய பிளானிங்கில் தப்பு இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். ஸோ பிரயாணத்தில் சந்திப்போம். நிச்சயமாக ஆறு நாளும் நான் வந்து வரப்போகிறேன்னா இல்லை வந்து ஃப்ளை டவுன் பண்ணிவிட்டு உங்கள் கூட ட்ராவல் பண்ண போகிறான்றதில்ல இன்னும் டிசைட் பண்ணல. டெஃப டெஃபினட்டாக நான் உங்கள் கூட இருப்பேன். அந்த பிரயாணத்தில் ஓரிரு இடங்களில் நான் ஷுவராக இருப்பேன். குறிப்பாக காசியில் நிச்சயமாக உங்களை சந்திப்பேன். அதுக்குள்ளேயே நானும் என்னோடய உடல்நிலையெல்லாம் சரி பண்ணிக்கிறேன். ஸோ உங்களை ப்ரிப்பேர் பண்ணிங்க. காசி பிரயாணம் வந்து தமிழ்நாட்டில் இருந்து போன இது வரைக்கும் காசி பிரயாணம் போயிருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த பிரயாணம் தான் ஹம்மிங் பேர்ட்ஸ் கூட்டு போகிற இந்த பிரயாணம் தான் the ultimate அப்படின்ற ஒரு விஷயந்தான். தென்காசியில் வந்து உட்காந்ததுக்கப்புறம் தான் அந்த வடகாசிக்கு போகிறதுக்கு வந்து நமக்கு கடவுள் அந்த புத்தியை கொடுத்துருக்கா அப்படின்னும் போது காரணமின்றி காரியமில்லை. ஒரு அந்த இந்த மாதிரி ஒரு சரித்திர சம்பவத்துக்கு என்னை பிள்ளையார் சொல்லி போட வைத்த அந்த இறை ஆற்றலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மூன்றாவது ஒரு பொதுவான விஷயம், இது வந்து நான் நிறைய ஆசிரமங்கள் பற்றி எனக்கு வந்து இருவேறு அபிப்பிராய பேதங்கள் உண்டு, பல பல கருத்துக்கள் உண்டு, மாறுபட்ட கருத்துக்கள். ஆனால் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு ஆசிரமம் வந்து அப்படின்னா நான் போய் ரொம்ப டிசிப்ளினாக இருந்தது, அந்த குரு ரொம்ப டிசிப்ளினானவர் அப்படின்னு சொன்னால் அது அருட்தந்தை தத்துவ ஞானி வேதாத்திரியத்தை உலகத்துக்கு கொடுத்து சென்ற வேதாத்திரி மகரிஷியுடைய வாழ்க வளமுடன் ஆசிரமம் தான். இந்த ஸ்கைன்ற நேம்லாம் எனக்கு அதெல்லாம் கமர்ஷியல் நேம், அதெல்லாம் விட்டுறலாம். இன்றைக்கி வந்து நான் முதலமைச்சர் ஆகிட்டேன் அப்படின்னா நிச்சயமாக வாழ்க வளமுடன் உடைய கோர்ஸ், உடற்பயிற்சியை, மனவளக்கலை பயிற்சியை நான் எல்லா ஸ்கூல்லேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பேன். அந்தளவுக்கு அது ஒரு, நான் ஒரு முதலமைச்சர் ஒரு இதுக்காக சொல்கிறேன். நான் அன்புமணி ஆகிய நான் மாதிரி ஆண்டாள் பி சொக்கலிங்கம் ஆகிய நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, அது வந்து அந்த சப்ஜெக்ட் ஒரு நல்ல சப்ஜெக்ட், காயக்கல்ப பயிற்சியில் ஒரு ரொம்ப சிறந்த சப்ஜெக்ட். அது இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஆனால் அது யாருமே எடுத்துக்க மாட்டாங்கன்றது தான் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். எல்லாருமே ஒரு நோய் வாய்ப்பட்டு அலோபதி மருந்துகளை போய் குதித்து உடம்பெல்லாம் புண்ணாகி அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை. யூட்ரஸ் எடுக்கிறது, எனக்கு ஓவர் ப்ளீடிங் ப்ராப்ளம் இருக்குது, அப்புறம் வந்து எனக்கு முதுகு தண்டு ஆப்ரேஷன், ஸ்பைன் சர்ஜரி, இதெல்லாமே வந்து நீங்கள் அந்த அந்த வாழ்கோளமுடனே பயிற்சி, யோக பயிற்சி வகுப்புகளை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஒரு ஒவ்வொரு நாளும் நீங்கள் பண்ணிங்கன்னா அது பெரிய சேஞ்சை கொடுக்கும். இன்ஃபேக்ட் வந்து நான் அந்த கிளாஸ்க்கு வந்து எம்ஏ வரைக்கும் போய் ஃபஸ்ட் இயர் முடிச்சிருக்கேன். செகண்ட் இயர் முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு அது மேலே ஒரு நாட்டம் போயிடுச்சு. ஏன்னா எனக்கு புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, எண்ணம், சொல், செயல் நேர்கோட்டில் இருக்கணும். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதை போய் நான் என்ன டிக் பண்ணி நான் என்ன தெரிஞ்சுக்கிறது, அது தெரிஞ்சுக்கிட்டேன் அவ்வளோதான். இனிமேல் நம்ம வந்து நம்ம சொக்கலிங்கம் நல்லா இருக்கணும்னா நம்மளோட எண்ணம் கரெக்டாக இருக்கணும், எண்ணப்படி தான் சொல்கிற நம்ம பேச்சு இருக்கணும், நம்மளுடைய செயலும் அப்படி தான் இருக்கணும். இதில் கொஞ்சம் டீவியேட் ஆனால் கூட ஊருக்கு உபதேசம் சொல்லிவிட்டு அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நான் அசைவம் சாப்பிட்டேன்னா அப்போ அதுக்கு எந்த பலனும் இருக்காது. இந்த விஷயத்தை நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படி தான் சொ என்ன எண்ணம் இருக்கின்றதோ அதுதான் நான் சொல்லணும், அதுதான் பேசணும், அதன்படி தான் நான் செயல்படணும். நீங்களும் உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்க எடுத்து எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உடல்நிலையை வந்து சரியாக இருக்கணும் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, எண்ணம் சொல் செயலை நேர்கோட்டு கொண்டு வரதுக்கு வழி பாருங்கள். அதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஆன்மீக கருத்து மட்டும் சொல்லிடுறேன். ஏழு சக்கராவில் வந்து எல்லா சக்கராவுக்கும் ஒரு ஒரு வேலை இருந்தாலும் Mooladhara என்பது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். Mooladhara வந்து கிளீன்ஸ் ஆகணும், அதோடைய பாதிப்புகள் குறையணும். மூலாதாரத்துடைய ஃபங்க்ஷனாலிட்டி பற்றி உங்களுக்கு தெரியும், அது என்ன என்னத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ அப்படின்றலாம் தெரியும். Mooladhara சரியாக இருந்ததுன்னா குழந்தை கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், நம்முடைய பாவ கணக்குகளுடைய பர்சன்டேஜ் கம்மியாகும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரு சிவன் கோயில் வந்து திருப்பந்துருத்தி தான். ரெண்டாவது வந்து திருப்பந்துருத்தியில் இருக்க சிவன் கோயில் தான். ரெண்டாவது இதை வந்து நேர்கோட்டில் கொண்டு வரக்கூடிய ஒரு வல்லமை ஐயப்பனுக்கு உண்டு. அந்த அதாவது நேர்கோட்டில்னா அந்த இது மூலாதாரத்தை சரி பண்ணக்கூடிய வல்லமை. மக்கள் நம்ம நினைக்கலாம், மக்கள்னா முட்டாள் மாதிரி வந்து லட்சக்கணக்கான பேர் செத்துடுவானுங்க போல் இருக்க, இவங்க போய் அங்கே நின்றுட்டு இருக்காங்களான்னு நினைக்கலாம். அது ஒரு அது சாதாரண விஷயம் அல்ல. அது அந்த சாமிக்கு ஒரு ஈரு ஒரு ஈர்க்கக்கூடிய சக்தி இருந்தால்தான் அது முடியும். ஏன் ஐயப்பனுக்கு அப்படின்போது இங்கே போகிறவங்க எல்லாருமே இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக Mooladhara சம்மந்தப்பட்ட ஆட்கள், Mooladhara இஷ்யூ சம்மந்தப்பட்ட ஆட்கள், அது எதோட கனெக்ட் ஆகுதோ அதோட சம்மந்தப்பட்ட ஆட்கள்ன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அந்த வகையில் நீங்கள் அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு போகிறதுக்கு பதில் மலை மேலே இருந்து உலக புகழ் பெறக்கூடிய உகழ் உலகத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஐயப்பன்னா ஐயப்பன் கோயில் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லும்போது அது கேரளான்ற சொல்கிற இடத்துல பத்துகாணி காளிமலை கோயில் இருக்கக்கூடிய ஐயப்பன் தான் அப்படின்ற ஒரு மாதிரி பேசக்கூடிய அளவிற்கு உலகம் போற்றக்கூடிய அளவிற்கு புகழ் பெறப் போகின்றது. ஸோ அந்த ஐயப்பனையும் கணக்கில் வச்சுங்க. இந்த பக்கம் திருப்பந்துருத்தி நம்முடைய தஞ்சாவூர் பக்கத்தில் அப்படியே நீங்கள் மதுரைக்கு கீழே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு கோவில் வந்து the ultimate temple வந்து பத்துகாணி காளிமலை கோயில் இருக்கக்கூடிய ஐயப்பன் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க பிரசன்னம் மறுபடியும் பார்ப்பாங்க. பார்த்து அந்த ஐயப்பனோட விக்கிரகமும் மாற்றப்படும்.
நெய் அபிஷேக பிரியனே தான், அனாதை ரட்சகனே, ஆபத் பாந்தவனே, வில்லாளி வீரனே, வீர மணிகண்டனே அப்படின்னு அந்த ஐயப்பனை பற்றி நம்ம துதி பாடுவோம். அதில் ஐயப்பனுக்கான ஒரு விஷயம்னாலே Annadhanam தான். அந்த Annadhanam வந்து யாருக்கும் பொருந்தாது, ஐயப்பனுக்கு மட்டும்தான் அந்த Annadhanam பொருந்தும். ஸோ அந்த அன்னதான பிரபுவை அன்னதான பிரபுவாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு நீங்கள் காளிமலைக்கு போகும்போது வரும் காலங்களில் ஏற்படும். இது சாதாரண நிகழ்வாக நீங்கள் இந்த வீடியோவை கடந்து போயிடாதீங்க. ஏன் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோவை நான் டெக்னிக்கலாக கனெக்ட் பண்ணுறேன் ஆன்மீகத்தோட கோவிலோட அப்படின்னு சொன்னால், இதுக்கு எல்லா எல்லா விஷயத்துக்குமே காரண காரியங்கள் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே பூதாகாரமாக்கி எதை நம்ம எடுத்துக்கணுமோ அதை கோட்டை விட்டுட்டு அது பர்பஸ் டிஃபீட் பண்ணிடும். அது சரியான வாதம் கிடையாது, அது சரியான மெத்தடாலஜி கிடையாது. நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் Annadhanam என்கின்ற ஒரு பேருக்கு ஐயப்பன்ற ஒரு பேர் பொருத்தம், சினானியம், அதுக்கு மாற்று சொல் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஈக்குவலண்ட்டான ஒரு சொல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய லெவலில் ஐயப்பன் பேரில் Annadhanam போடுறதுக்கு இடங்கள் கிடையாது. அந்த Annadhanam வந்து பெரிய லெவலில் போடக்கூடிய இடமாக பத்துகாணி காளிமலை கோயில் மாறும். நான் ஜோதிடர் அல்ல, நான் குறி பார்த்து பேசக்கூடியவன் அல்ல. ஆனால் என்னால் செய்யக்கூடிய ஒரு விஷயம், என்னால் பேசக்கூடிய ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மற்ற சக மனிதனுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை அந்த புள்ளிகளை வந்து நேர்கோட்டில் கொண்டு வரக்கூடிய ரகசியம் தெரிந்தவன் நான். என்னை நான் இருக்கக்கூடிய, எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, நான் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் என்னுடைய பலம் தெரியாது அவங்களுக்கு, என்னை சுத்தமாக உபயோகப்படுத்தவில்லை. பத்தோட பதினொன்றாக நான் நின்று கொண்டிருக்கின்றேன். பே பேர் பெத்த பேர், தாகத்துக்கு நீர் இல்லைன்னு சொல்லுவாங்க தெலுங்குல. பெரிய பேர், குடிக்கக்கூட தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் நான் பெரிய பொறுப்பில் இருக்கேன். எனக்கு ரொம்ப பெரிய உரி உரிய பயங்கர மரியாதை கொடுத்து எல்லாருமே ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடத்துவாங்க, அதெல்லாம் டவுட்டே கிடையாது. ஆனால் எனக்கு என்னவோ அதை அவங்க இது வரைக்கும் யூஸ் பண்ணல. நான் சொல்கிறேன், நான் என்னுடைய பலம் வந்து கனெக்டிங் the dots, புள்ளிகளை இணைப்பது. யாருக்கு என்ன கோயில்ன்றதில் நான் ஸ்பெஷலைஸ் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்கேன். ஐம் நான் சொல்லுது, நான் ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட் அந்த விஷயத்தில். அந்த விதத்தில் ஒரு கோயிலுக்கே போனால் கூட அந்த கோயிலை வந்து கோயிலுக்கான விஷயத்தை என்னால் கனெக்ட் பண்ண முடியும். நான் சொல்கிறேன், சாமானியனுக்கு தெரியாத ஒரு விஷயம். மேபி ஐம்பது பேர், நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் தெரிஞ்சிருக்கலாம். யாரெல்லாம் வந்து இப்போ நான் முதல் முறையாக சொல்கிறேன், இப்போ நீங்கள் பழனி மலைக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா பழனி மலை மூ பழனி மலையில் இருக்கக்கூடிய மூலவர் விக்கிரகம் எங்கே இருக்கும்? இந்த அதோடைய நாலு கார்னரில் ஒரு கார்னரில் பள்ளம் உண்டு.
நாலு கார்னரில் ஒரு கார்னரில் பள்ளம் உண்டு. அந்த பள்ளம் என்பது ஏதோ வந்து ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி பள்ளம் இல்லை. அந்த பள்ளம் வழியாக போனால் அது ஒரு டனல், அது அது ஒரு குகைக்கு போகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ இது போனால் யாரோ பார்த்து என்ன சொல்லியிருக்கணும்ல, இது பல பல வருட ரகசியம். இந்த ரகசியம் இது ஏதாவது சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், உடனே நம்ம ஆட்கள் வீடியோ போட்டுருவாங்க. அந்த திருட்டு ஜோதிடர்கள் இன்னும் அவன் போய் பார்த்த மாதிரி. எனக்கு அது வருத்தம். எனக்கு உடனே அதுக்கு அந்த பள்ளத்துக்கு ஒரு ராகு கேது ஏதாவது ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி அப்படின்னு போட்டு ஒரு கில்லியை போட்டு ஒரு கோல் அடிச்சு போயிடுவாங்க, அவ்வளோதான். அது மாதிரி அது வீணாக போயிடக்கூடாது, அந்த அந்த சப்ஜெக்ட் போயிடக்கூடாது அப்படின்றனால தான் நான் நிறைய விஷயங்கள் பேசுறதில்லை. நான் ஏன் வந்து ப பழனியை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு சொல்கிறேன் சொல்கிறேன்னா, நான் ஒரு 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 கணத்தில் வந்து நிறைய ரிசர்ச்சாக நான் போகும்போது அந்த கோயிலில் ஒரு ஒரு பிராமணர் இருந்தார். இப்போ அந்த கோயில் இல்லை. அந்த கோயிலே மிக மிக அதிக அறிவு படைத்தவர் அந்த கோயிலை பற்றி. அவர் இப்போ கென்னாலேயோ எங்கேயோ இருக்கார். அவருக்கு உண்டான நாலேஜ் அந்த கோயிலில் வேறு யாருக்கும் இருக்குமானா தெரியாது. அவர் கூட பேசும்போது இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்காரு. அது ஒரு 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 சாதாரண நிக எப்படி பிலாகாசம்னு சொல்லிட்டு நம்ம காமாட்சி அம்மன் கோயிலில் ஒரு பெரிய சப்ஜெக்ட் பேசுகிறோமோ அதே போல் அதுக்கு ஒத்த அதை விட சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயத்தை உள்ளடக்கியதுதான் முருகன் இருக்கக்கூடிய அந்த மூ மூலவர் இருக்கக்கூடிய கருவறை. அது ஒரு சாதாரண விஷயமாக நீங்கள் கடந்து போயிட முடியாது. அது வெறும் பள்ளம்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. அது என்ன இம்பேக்டை கொடுக்கும் அது கும்பிடுறவங்களுக்கு, வரவங்களுக்கு, போகிறவங்களுக்குன்ட்டு. நீங்கள் கேரளாவை சேர்ந்தவங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய சாமி முருகர் அப்படின்னு சொன்னால் அங்கே இங்கேருந்து போன தமிழனுக்கும் அது பொருந்தும், கேரளா நாட்டுக்கே அந்த மக்களுக்கே அது பொருந்தும். அவன் கிறிஸ்துவனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், எவனா வேணா இருக்கலாம். அந்த மண்ணை மிதிச்சுட்டு அந்த மேலே போயிட்டு அந்த முருகனை பார்த்தாலே அவனுக்கு பெரிய மாற்றம் வரும். அந்த மக்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பதுக்கும் அந்த முருகனுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. அப்போ அதே போல் அதுக்கு ஒத்த நிறைய ரகசியங்களை நான் வந்து அது வெளியில் சொல்ல முடியாது. அது தலை வெடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். எனக்கு போகும்போது சில கனெக்டிவிட்டி, சில புள்ளிகளை நான் வந்து இணைத்து பார்த்துருக்கின்றேன். அந்த புள்ளிகளை இணைத்து பார்க்கும்போது நான் முதல் முறை போன போதும் இந்த கோயிலில் அந்த ஐயப்பன் பயங்கரமாக இருக்காரு. அந்த சிலை ஒரு பெரிய சிலையாக நான் எடுத்துக்க மாட்டேன், அது ஒரு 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 ஆள் பண்ணது. ஆனால் இந்த கோயிலுக்கு இந்த இடத்துக்குன்னு ஒரு ஐயப்பன் வருவார். அவரை பார்க்கலாம் கண்ணு கூசும். அது ஒரு கண்ணு பத்தாது, அது ஒரு அதெல்லாம் சந்தனம் போட்டு மூடியிருந்தால் தான் அதை நம்ம பார்க்க முடியும். எப்படி வந்து சிம்மாச்சலத்தில் நரசிம்மர் மூடப்பட்டிருப்பாரோ அது போல் இந்த வரக்கூடிய ஐயப்பனுக்கு அது போல் சம்பவங்கள்லாம் நடக்கும், அது போலலாம் விஷயங்கள் வரும். இதை நான் உணர்ந்தேன். இதை நான் யார்கிட்டையும் சொல்ல முடியாது, இது யார்கிட்டையும் நான் பேசினாலும் யாருக்கும் புரியாது. ஏன்னா நான் வந்து இப்போ நான் வந்து ஒரு நூறு கோடி பணத்தை வச்சுட்டு, இல்லை ஒரு ஆயிரம் கோடி பணத்தை வச்சுட்டு நான் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போய் இறங்கிட்டு நான் இந்த விஷயத்தை பேசுனேன், ஒரு பத்து ப்ரெஸ்ஸுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து பேசினா தூக்கி பேசுவாங்க. நான் ஒரு ஆர்கனைசேஷனில் உள்ளே இருந்துக்கிட்டு நான் அதை பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் இவன் ஏதோ அந்த ஆர்கனைசேஷனுக்காக ஏதோ கதை சொல்கிறான்னு நினச்சிப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் பத்துகாணி காளிமலையை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அது அது வந்து எனக்கு தெரிஞ்சு திரு அது வந்து ஏற்கனவே சொல்லுவோம், ஆயிர நட்சத்திரம், அது திருவாதிரையும் சூட்டாகும் அந்த கோயிலுக்கு. சனி ஞாயிறு ரொம்ப விசேஷம் அது. இன்ஃபேக்ட் வந்து நான் புதுக்கோட்டை ஸ்ரீராமனாவிட்டே நான் சொல்லியிருக்கேன், நீ சனி ஞாயிறு கூட்டு போப்ப, எல்லாரும் ட்ரெயினுக்கு எல்லா ஊர்லேயும் ட்ரெயின் இருக்கு, வர வச்சிரு. அந்த பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அந்த கோயிலுக்கு போகிறது வந்து விசேஷமான பலனை கொடுக்கும். நீ முதல் நாள் வந்து அந்த கோ மற்ற குகை கோயிலெலாம் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை எப்படியாவது பத்துக்காணி கோயிலுக்கு போயிடுப்பா. ஒரு ஜீப், ஏன்னா ஒரு மூணு கோயிலுக்கு ஜீப்பில் தான் போக முடியும், நான் சொல்லியிருக்கேன் நான். ஸோ நீங்களும் உங்களுடைய ட்ராவலில் சில கோயில்கள் நான் சூஸ் பண்ணி இப்போ நான் வந்து பேசக்கூடிய கோயில்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்வை, நல்ல அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய கோயில்களாக இருக்கும். ஸோ அந்த வகையில் அந்த கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுங்க. அந்த கோயிலுக்கு போகும்போது நான் ரொம்பலாம் சொல்லலை, ஒரு நூறுரூபா இரநூறுபா அங்கே இருக்கக்கூடிய அந்த ட்ரஸ்ட்டு அக்கௌண்டன்ட் இருப்பார், கொடுத்து எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கன்னு கொடுத்துருவாங்க. அந்த நூறுரூபா வச்சு யாரும் வந்து ஏரோப்ளேன் வாங்க போகிறதில்ல. அந்த கோவில் நீங்கள் கொடுக்கக்கூடிய நூறுரூபாவால் ஐயப்பன் பெரிய ஐயப்பனாக மாறப்போகின்றார், ஒரு விசேஷமான சக்தி கொண்ட ஐயப்பனாக வரப்போகின்றார். இதெல்லாம் நடக்கும். அதுக்கு நீங்கள் நீங்களும் நானும் பிள்ளையார் சொல்லி போடணும். நான் போய் இப்போ ஒரு எனக்கு இருக்க பத்து பணக்கார ஃப்ரெண்ட்ஸை கேட்டேன்னா ஈஸியாக ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு நான் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ எப்படி ராம ஜென்ம பூமியில் வந்து ராமர் கோயில் கட்டும்போது ஒரே ஆள் வந்து நான் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி தரலாம், அம்பானியோ அதானிலாம் ரெடியாக இருந்தாங்க, டாட்டாஸ்லாம் ரெடியாக இருந்தாங்க. பட் அவங்க அதை ப்ரிஃபர் பண்ணல. பத்து ரூபாய், இருபது ரூபா, நூறுரூபா, ஐம்பது ரூபா, அஞ்சு ரூபா, யாரால என்ன முடியுதோ அதை போட்டுரும். அப்படி தான் அது வரணும். இது வந்து நீங்கள் ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா பிர்லா மந்திர்னு சொல்லுவாங்க. பிர்லா மந்திரா, இப்போ பிர்லா கோயிலா அது? அந்த கோயிலுக்குள்ளே என்ன சாமி இருக்குது? நீங்கள் நீங்கள் அங்கே போகாதவங்க கேட்டிங்கன்னா ஒன்றும் தெரியாது. அப்போ நாளைக்கும் இது போல் பணக்காரனை வச்சு நம்ம கட்டினா சொக்கு மந்திர்னு அந்த சொக்கலிங்கம் கட்டினார், சொக்கலிங்கம் கட்டினார், அது பிரயோஜனம் கிடையாது. அப்போ அந்த கோயிலுக்கு வந்து சாமானியர்கள், நான் நேற்றே சொல்லிட்டேன், மாசஸ் கூட்டம், பெருங்கூட்டம், மிகப்பெரிய கூட்டம் அப்படின்னாலே சனி. அந்த பெருங்கூட்டத்தை வந்து கொண்டு வர போ கோயில் வந்து அந்த பத்துகாணி ஐயப்பன் கோயில், காளிமலை கோயில். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான பேருண்மை என்னென்னா, அந்த அந்த ஐயப்பன் தனக்கான பணத்தை, தனக்கான வளர்ச்சி, க தன் வளர்ச்சிக்கான அந்த இடத்துக்கான வளர்ச்சிக்கான பணத்தை சாமானியர்களிடம் தான் விரும்புகிறார். ஒரே ஆள்கிட்ட ஒரு கோடி ரெண்டு கோடிலாம் விரும்பல. கொடுக்குறவன் கொடுக்கலாம், ஆனால் அதோடைய அந்த எக்ஸ்பேன்ஷன் ப்ராஜெக்ட்லாம் ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும். ஸோ உங்களுடைய ஆன்மீக பயணத்தில் இந்த விஷயத்தை இந்த நான் திருப்பந்துருத்தியும் பத்துகாணி காளிமலை கோவிலில் இருக்கக்கூடிய ஐயப்பனையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இது முதல் விஷயம். இன்ஃபேக்ட் நான் கூட இந்த ஐயப்பன் கோயிலுக்கு Annadhanam த்துக்குன்னு சொல்லும்போது நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன். சொன்ன உடனே பத்தாயிரம் ரூபா அனுப்புகிறாங்க, ஐயாயிரம் ரூபாய் அனுப்புகிறாங்க, இருபதாயிரம் ரூபாய் அனுப்புகிறாங்க. நான் பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன், இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்ற ஆட்கள் வசதி உள்ளவங்களாம் இருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டாண்ட் அவங்க எடுக்கலை. அவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா, நீங்கள் ஐயப்பனுக்காக, அந்த அநாத ரட்சகனுக்காக, ஆபத் பாந்தவனுக்காக, வில்லாளி வீரனுக்காக, வீர மணிகண்டனுக்காக, அன்னதான பிரபுவுக்காக நீங்கள் சாப்பாடுக்கு நீங்கள் பணம் கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செல்வ செழிப்பை தவிர எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. இன்றைக்கும் வந்து எம்ஏஎம் ராமசாமி வந்து தவறான தொழில், அந்த குதிரை பந்தயம்லாம் வச்சுருந்தார், நான் மறுக்கலை. அவரை மாதிரி ஒரு ஒரு சோல் நீங்கள் பார்க்க முடியாது. அவங்க கூட இருந்தவங்களாம் இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுருக்காங்க, கூட இருந்தவங்களாம் பெரும் பணக்காரர்கள். அவருடைய லைஃப் ஸ்டைலில் சில தவறுகள் தப்புகள் இருந்திருக்கலாம். ஆனால் அவரை விட மிக சிறந்த ஒரு ஐயப்பன் கோயில் பக்தர் இருக்காங்களான்னா கிடையாது. இந்த ஐயப்பன் சிலை யார் பண்ணது? மதுரை பிடிஆர் ஃபேமிலி தானே. நீங்கள் அவருடைய அந்த அந்த பிடிஆருடைய மூன்றாவது ஜென்ரேஷன் யார்? அந்த அந்த பையனும் வந்து இன்றைக்கி ஒரு தமிழ்நாடு அமைச்சர் தானே. அவர் நல்லவரா கெட்டவரா, பணம் சம்பாதிச்சா சம்பாதிக்கலையா, அந்த கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்கலையாலாம் தெரியாது. ஜெயித்து அவர் எந்த இடத்துல இருக்கார்? நீங்கள் கொஞ்சம் இதெல்லாம் வந்து கே கால்குலேட் பண்ணி பாருங்கள். நான் இருந்திருக்கேன் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு வந்து ரெண்டு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் சென்னை ராஜாண்ணாமலைபுரத்தில். கடும் குளிரிலும் கடும் மழையிலும் கடும் வெயிலையும் வந்து அங்கே போகிறத நிறுத்தலை. கடவுள் நம்பிக்கை இல்லாத காலத்தில் கூட, பள்ளி பருவத்தில் நான் எம்ஏஎம் ராமசாமி ரெகுலராக பார்ப்பேன். அவங்க மனைவி சிகப்பியாச்சும் ரெகுலராக பார்ப்பேன். ரொம்ப ஆத்மாத்மா அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள் வந்து பூஜை பண்ணுவாங்க. எப்படி ஐயப்பன் கோயிலில் பண்ணுவாங்களோ அதே போல். ஸோ பணம் இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறேன், நீங்கள் தமிழ்நாட்டில் சில விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய, புரட்டி போடக்கூடிய ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் சொல்லக்கூடிய சொல்ல போகின்ற சில பேர் உண்மைகளை உள்ளடக்கிய கோயில்களுக்கு பிரயாணப்படுங்கள். ஸோ மூன்று கோயில் நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன். ஒன்று திருப்பந்துருத்தி, ரெண்டு பழனிமலை, மூன்றாவது வந்து காளிமலை, பத்துகாணியில் உள்ள ஐயப்பன் கோயில். இது மூன்றுத்தையும் ஞாபகத்தை வச்சுங்க. இந்த இந்த சீரியஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடரும். இதெல்லாம் நான் ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். உள் அடி வயிற்றிலிருந்து பேருண்மைகளை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பழனிமலை குறித்த நிறைய விஷயங்கள் உண்டு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் குறித்த நிறைய விஷயங்கள் உண்டு. எனக்கு பிடித்த மீ கோயில் மீனாட்சி அம்மன் கோயில். நான் மீனாட்சி கோயிலுக்கெல்லாம் போகவே மாட்டேன். அதனால் அது ஒரு டைம். இப்போ இந்த டைமில் மதுரைக்கு போனாலே மீனாட்சி அம்மன் கோயில், அங்கே கூட்டு போக ஆள் இருக்காங்க, உடனே உட்கார வைப்பாங்க, உடனே சாமி பார்ப்போம், உடனே வரலாம், கையை தூக்கி கும்பிட்டுட்டு வந்துடலாம். ஆனால் அதெல்லாம் எதனால் நடக்குது? ஏன் அந்த பொற்படியான் யார்? அங்கே இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு என்ன சக்தி? எப்போ சாமி கும்பிடணும்? அங்கே எல்லாம் வல்ல சித்தர் வந்து நான் அவ்வளோ பெரிய சித்தரா? அவர் என்ன எல்லாருமே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களான்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த எல்லாம் வல்ல சித்தர் பக்கத்தில் துர்கை என்ன, அந்த ஐராவதம்ன்றது என்ன, சிவன் ஏன் வந்து இப்படி இருக்காரு, அவருடைய மண்டபம் ஏன் இப்படி இருக்கு, அவருடைய கருவறை ஏன் இப்படி இருக்கு, தாயார் ஏன் வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ரசனைக்குரிய ஆன்சர்ஸ், அந்த பதில்களை உள்ளடக்கிய ஒரு கேள்வி தான். அதெல்லாம் வரும், காலம் வரும், நேரமும் கைகூடி வரும்போது அதற்கான முழு பதிலும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுழுக்கம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.